அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடராகும். இமயமலை உலகிலுள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டுள்ளது. உலகிலுள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் ஒன்பது சிகரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இமயமலையின் முக்கிய கணவாய்கள் காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர், ஜொஷிலா கணவாய், சிப்கிலா கணவாய் இமாச்சல் பிரதேஷ், பொமிடிலா கணவாய் அருணாச்சல் பிரதேஷ், நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் சிக்கிம். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தானிலுள்ள போலன் கணவாய் இந்திய துணைக்கண்டத்திலுள்ள முக்கிய கணவாய்களாகும். கங்கை ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள உத்தர் காசி மாவட்டத்தில் ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்தில் கங்கோத்ரி பனியாற்றிலிருந்து பாகீரதி எனும் பெயருடன் உற்பத்தியாகிறது. பிரம்மபுத்திரா ஆறு அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திகாங் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. துணையாறுகள் திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ. கோதாவரி டெல்டா பகுதியில் அமைந்துள்ள நன்னீர் ஏரி கொல்லேறு ஏரி. விருத்த கங்கா என அழைக்கப்படும் கோதாவரி மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிறது. உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மவுன்சின்ராம் மேகாலயாவில் அமைந்துள்ளது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நோக்கத்தோடும் புலிகள் காப்பகங்கள் தொடங்கப்பட்டன. இந்தியாவில் உள்ள பதினெட்டு உயிர்கோள காப்பகங்களில் பதினோரு காப்பகங்கள் யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோளக காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றன. அந்த பதினோரு காப்பகங்கள் என்னென்னா மன்னார் வளைகுடா, நந்தாதேவி, நீலகிரி, நோக்ரேக், பச்மாரி, சிம்லிபால், சுந்தரவனம், அகத்தியமலை, பெரிய நிக்கோபார், கஞ்சன்ஜங்கா மற்றும் அமர்கண்டக். குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகிலுள்ள போர்ட் கிளாஸ்டர் எனும் இடத்தில் தொடங்கப்பட்டது. பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரி விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் உள்ள செராம்பூர் எனும் இடத்தில் தொடங்கப்பட்டது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேச மாநில பர்கான்பூர் மாவட்டத்தில் உள்ள நேபா நகர் எனுமிடத்தில் அமைந்துள்ளது.
இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் தமிழ்நாட்டில் போர்டோ நாவோவில் அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகள்: பாம்பன், முயல் தீவு, குருசடை, நல்ல தண்ணி தீவு, பள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்புத்தண்ணி, உப்புத்தண்ணி தீவு, தீவுத்திடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு மற்றும் விவேகானந்தர் நினைவு பாறை. வால்பாறைக்கு அருகிலுள்ள சின்னக்கல்லார் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகவும் இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியாகவும் உள்ளது. இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சர்வதேச திணை பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்துள்ளது. நன்றி.